ஆதியும் அந்தமும் இல்லாத சிவனுக்கும் மோகினி வடிவெடுத்த விஷ்ணுவிற்கும் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையை ஒரு இறை சங்கல்பத்திற்காக பம்பை நதிக்கரையில் விட்டுச் செல்கின்றனர். அங்கே பந்தளத்தை ஆட்சி செய்த அரசன் ராஜசேகரன் வருகிறார். குழந்தையை காண்கிறார். குழந்தை செல்வம் இல்லாத அவர் இந்த குழந்தையை கண்டதும் மகிழ்வுற்று தூக்கி செல்கிறார். கழுத்தில் ஒரு மணியை அந்த குழந்தை அணிந்திருந்ததால் அதற்கு மணிகண்டன் என்று பெயர் சூட்டுகிறார். மணிகண்டன் வந்த கொஞ்ச காலத்திலேயே அரசிக்கு வாரிசு பிறக்கிறது. தனக்கு வாரிசு பிறந்த பிறகு மணிகண்டன் மீதிருந்த அன்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய துவங்குகிறது அரசிக்கு. பந்தள அரண்மனையில் ராஜசேகரனின் அன்போடு அந்த குழந்தை பாசத்தோடு வளர்கிறது. பந்தள அரசனாக இந்த குழந்தையை அரசர் முடிசூட்டி விடுவாரோ என நினைத்த அரசி ஒரு திட்டம் தீட்டுகிறாள். தனக்கு தீராத நோய் இருப்பதாகவும் அதற்கு புலிப்பால் தான் மருந்து என்று வைத்தியர்கள் மூலமாக அரசனுக்கு தெரிவிக்கிறாள். புலிப்பாலை எடுத்து வர யாரை அனுப்புவது என்ற பேச்சு நடந்தபோது நான் செல்கிறேன் என்று மணிகண்டன் கிளம்புகிறான். இதைத்தான் அரசி எதிர்பார்த்தார். போய் மீண்டு வரமாட்டான் என்றுதான் இந்த திட்டம் தீட்டப்பட்டது. ஆனால் மணிகண்டன் புலிப்பாலை கறந்து எடுத்துக்கொண்டு புலியை வாகனமாக அதன் மீது அமர்ந்து புலிக்கூட்டத்தோடு அரண்மனைக்கு வருகிறான். இங்கே அரண்மனையில் ராஜசேகரன் மனைவியின் சூழ்ச்சியை தெரிந்து கொண்டு மனம் துடித்து போகின்றான். அங்கு மணிகண்டனுக்கு என்ன நேர்ந்ததோ என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்க மணிகண்டன் புலிக்கூட்டத்தோடு அரண்மனை உள்ளே நுழைகின்றான். தன்னை மன்னிக்குமாறு கைகூப்பி வேண்ட மணிகண்டன், மகரிஷியை வதம் செய்யவேதான் நான் மேற்கொண்ட இந்த நாடகம் என்று கூறி, நான் வந்த வேலை முடிந்து விட்டதால் நான் செல்ல வேண்டும் என்று கூறி ராஜசேகரனுக்கு ஒரு வரமும் அளிக்கிறார். மன்னன் மணிகண்டன் நினைவாக ஒரு கோவில் கட்ட விரும்புகிறார். அவ்வாறு உருவானதே இந்த சபரிமலை கோயிலாகும். இந்த சபரிமலை கோவிலில் ஐயப்பன் வீற்றிருந்து தன்னை நாடி வருவோருக்கு வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை தந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்.